வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் sangeetha babu. நம்ம வாழ்க்கையிலே சில நேரங்களில் ஒரு சிறிய பழக்கமே பெரிய மாற்றத்துக்கான தொடக்கமாக இருக்கும். இன்று நான் கொண்டு வந்திருக்கும் இந்த கதை உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு உண்மையான பயணம். சாதாரண ஒரு மனிதன் ஒரு ரூபாய் மாத்திரம் சேமிச்சதாலே எப்படி தனது வாழ்க்கையை மாற்றினான் தெரியுமா? இதுதான் இன்றைய என் கதை, oru rupaiyin madhippu. ஆரம்பிக்கலாமா நண்பர்களே? தினம் காலை ஆறு மணிக்கே எழுந்து சாலையில் காய்கறி விற்கும் அழகுச்சாமிக்கு ஒரு பெரிய கனவு. ஒரு நாள் எனக்கும் என் மகளுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை வேண்டும். ஆனா எல்லோரும் அவனை இழிவாக பார்த்தார்கள். ஒரு ரூபாய் லாபம் கொண்டவன் என்ன பெரிய வாழ்க்கை பண்ணுவான் என்று. ஆனா அழகுச்சாமிக்கு ஒரு பழக்கம் இருந்தது. எவ்வளவு லாபம் வந்தாலும் தினமும் ஒரு ரூபாய் தனியாக சேமிப்பான். ஒரு ரூபாயா? சிலர் சிரிச்சாங்க, சிலர் கேலியாய் கேட்டாங்க, அதுல என்ன ஃபியூச்சர் இருக்கிறது? ஆனா அவனோ அது ஃபியூச்சரை கட்டும் முதல் கல் என்று நம்பினான். பத்து வருடம் கழித்து சாலையும் சூடும் கஷ்டமும் ஒரு நாள் தவறாமல் அவன் அந்த ஒரு ரூபாயை சேமித்து வந்தான். பத்து வருடத்திற்கு பிறகு வங்கியில் பார்த்தான். அவன் சேமிச்சது மூவாயிரத்து அறுநூத்தி ஐம்பது மட்டும் இல்லை, அவனுடைய மன வலிமை, அவனது consistency, அவனுடைய தன்னம்பிக்கை. அந்த சிறிய சேமிப்பை கனவாக மாற்றினான். சிறிய கடை ஒன்றை துவங்கினான். பிறகு ஹோல்சேல், அடு அதை அடுத்து பெரிய வெஜிடபிள்ஸ் ஸ்டோர். இன்று அழகுசாமி தனது மகளை ஒரு Doctor ஆக்கி பெருமையாக நின்றான் நிற்கிறான். அவனுடைய வாழ்க்கையை மாற்றியது ஒரு பெரிய பிசினஸ் இல்லை, ஒரு பெரிய லக் இல்லை, அவன் தினமும் செய்த அந்த ஒரு சிறிய செயல், ஒரு ரூபாய் சேமிப்பு. சிறிய முயற்சி கூட தினமும் செய்தால் அது பெரிய வெற்றியாக மாறும். Consistency is more powerful than talent. Luck வரும், ஆனால் முயற்சி செய்யும் மனிதரை கண்டால்தான் வரும். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.